பருவமழை பொய்த்து போனதன் காரணமாக கரும்பு உற்பத்தி ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்க நிலையில அதன் உடனடி விளைவாக வெல்ல உற்பத்தி ஆலைகளும் பாதிப்படைஞ்சிருக்கு. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஈரோடு மாவட்டத்தில் மஞ்சள் நெல் பயிர்களுக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் கரும்பு சாகுபடி செய்யப்படுகிறது. கொடுமுடி, மொடக்குறிச்சி, கோபி, ஆப்பக்கூடல், சத்தியமங்கலம், அரச்சலூர் உள்ளிட்ட பகுதிகளில் கரும்பு சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு பயிர் செய்யப்படும் கரும்பானது அருகில் உள்ள சர்க்கரை ஆலைகளுக்கு அனுப்பப்படுகின்றது. இது தவிர விவசாயிகள் தோட்டத்தில் கரும்பு அரவை ஆலைகள் அமைத்து அச்சு வெல்லம், உருண்டை வெல்லம் உள்ளிட்டவை உற்பத்தி செய்யப்பட்டு வருகின்றன. உற்பத்தி செய்யும் பொருட்களை சித்தோடு, கவுந்தப்பாடி சந்தைகளுக்கு கொண்டு சென்று அங்கு சேமித்து வைத்து ஏல முறையில் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த ஆண்டு கரும்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதால் வெல்ல உற்பத்தியும் வெகுவாக குறைந்துவிட்டது.
வெல்லத்துக்கு உண்டான விலை வந்து நம்ம டவுனு கரும்புக்கோ வெல்லத்துக்கும் சம்மந்தம் இல்லாத போயிட்டு இருக்குது. ஆனால் கூலி வந்து பழையபடி ஏறின கூலி அப்படியே இருக்குது. நம்ம கூலியும் குறைச்சி கொடுக்க முடியாது. அந்த காரணத்தினால வந்து அரசாங்கம் வந்து இந்த பொங்கல் டைம்லையோ அல்லது எங்களுக்கு வந்து இப்போ சர்க்கரை மீது கொள்முதல் மாதிரி ஒரு அவல் பூந்துறையோட ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்குது. அதில் வந்து இந்த வெல்லத்துக்குன்னு ஒரு கொள்முதல் நிலையம் வந்து பண்ணி ஒரு விலை நிர்ணயம் பண்ணி பண்ணாலும் பண்ணலாம், இன்னும் நல்லாயிருக்கும்.
வெல்ல ஆலைகளில் பணிபுரிய போதிய ஆட்கள் கிடைக்காததால் இந்த பகுதியில் செயல்பட்டு வந்த பல ஆலைகள் மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன.
கரும்பு விலை வந்து ரொம்ப விலை அதிகமாகவும் இருக்குது. கரும்பும் கிடைக்க மாட்டேங்குது. எங்களுக்கு வந்து வியாபாரிங்களாம் முன்னையெல்லாம் வந்து ஓரளவுக்கு வாங்கிட்டு போனாங்க, பிடிச்சாங்க. இப்போ தேடி தான் பிடிக்கிறதா இருக்குது. ஆனால் எங்கள் ஓனரும் ஓரளவுக்கு எதை கொடுக்குறாங்க, நாங்கள் செஞ்சுருக்கோம். 22 வருஷம் ஆகுது நாங்கள் இந்த ஆலையில் வந்து.
கரும்பு உற்பத்தி குறைவு, இதனால் வெல்ல உற்பத்தி குறைவு என்பதுடன் சேர்த்து 500, 1000 ரூபாய் நோட்டு பிரச்சனையும் சேர்ந்து இந்த பகுதி விவசாயிகளையும் விவசாயத்தின் சார்பு தொழிலில் ஈடுபட்டுள்ளோரையும் வெகுவாக பாதித்துள்ளது.
நாங்கள் வந்து கூலி ஆளுக்கும் பணம் கொடுக்க முடியறதில்ல. வாங்கினா கரும்புக்காரருக்கு வந்து காட்டுக்காரருக்கு என்ன பண்ணுவோம்னா நாங்கள் வந்து பேங்கில் வந்து டிரான்சாக்ஷன் பண்ண சொன்னாங்க. அவங்க வந்து கையில் காசு கொடுத்தா பண்ணுங்க, இல்லைன்னா வந்து 2000 3000 நாங்கள் எடுக்க முடியாதுங்கிறாங்க. அது ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு அரசு வந்து ஏதோ ஒரு முடிவெடுத்து ஒரு கொள்முதல் நிலையம் பண்ணி எங்களுடைய வாழ்வாதாரத்தை பண்ணால் தான் இந்த மாதிரி ஆழத்தொழிலை பண்ண முடியும். இல்லைன்னா வந்து ஆழத்தொழில் வந்து நசிங்கே விடாது.
தமிழக அரசு மற்ற பொருள்களுக்கு நேரடி கொள்முதல் நிலையம் அமைத்திருப்பதை போன்று வெல்லத்திற்கும் நேரடி கொள்முதல் நிலையங்கள் அமைக்க வேண்டும் என வெல்ல உற்பத்தியாளர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உருண்டை வெல்லம் தயாரிப்பாளர்களுக்கு கொள்முதல் நிலையம் அமைத்து தர வேண்டும் என்பதே இவர்களது கோரிக்கையாகும். நியூஸ் 18 செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து அருண்.